காட்டமா இருக்குதா? ம், காட்டமா இருக்குதாம்மா?
அவங்க பாருங்க, பாருங்க, அதே மாதிரி பாருங்க.
பின்னால் பின்னால் சாய்மா கண்ணா, கையை பின்னால் வைமா கண்ணா.
கண்ணை நல்லா பின்னாடி, நல்லா பின்னாடி, நல்லா கையை கையை எப்படி வை, பின்னாடி கையை கையை கொண்டா இங்கே வை.
ஆ, கை பின்னாடி ஊனு.
கண்ணை நல்லா திறந்து சைடில் ஏமா திருப்புற தலையை?
திரும்ப த- திரும்ப கூடாது.
இங்கிட்டு விழுது பாரு.
நல்லா கண்ணை திறந்து திறந்து மூடுங்க. ஒழுகுது பாரு, அப்படியே கையில தொடச்சி விட்டுங்க. துணியில தொடக்கூடாது, கையிலே தொடச்சிக்கணும், துணியில
தலையை திருப்பாத, தலையை திருப்பினா கீழே தானே விழும். பின்னாடி நல்லா சாய்,
நல்லா கண்களை மூடி திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க.
தொடக்கூடாது.
நல்லா கண்ணை திறந்து திறந்து தலையை ஏமா திருப்புறீங்க?
அதுலேருந்து வெந்நீர் மாதிரி தண்ணி வருங்க.
தலையை திருப்பாதம்மா.
ஒரு பிளாஸ்டிக் இல்லையா?
தலையை இப்படி நேரம்
அவனுக்கு கொடுக்கலாம், அவனுக்கு கொடுக்கலாம், கொடு.
கண்ணை திறந்து திறந்து சாய், கண்ணை திறந்து மூடுங்க. கண்ணை திறந்து மூடுங்க. பின்னாடி நல்லா சாய்ங்க.
உட்காருமா.
திறந்து மூடுங்க நல்லா. கண்ணை நல்லா திறந்து மூடுங்க. திறங்க திறங்க, கண்ணை திறங்க. நல்லா பின்னாடி சாயா தலையை, கழுத்தை
கத்துறா பாருங்க.
கீழே விழுங்க. திறந்து
ஒன்றும் இல்லை, juice juice
பின்னாடி நல்லா தலையை சாய.
இல்லை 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 கண்ணா, இல்லை கண்ணா, உனக்கு எதுவும் இல்லை.
juice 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 juice.
ஏய் வாடா வாடா, விட்டுடுடி அவளை விட்டுடு.
அவளை விட்டுருமா, அவளை விட்ரு,
விட்டுடு விட்டுடு.
அவளை விட்ரு, அவளை விட்ரு.
ஆ,
கண்ணை திறந்து மூடு.
ஏய் போய் பக்கம் கத்துற.
இழுக்காதம்மா, இழுத்தா கீழே தான் போகும். இழுக்காத இழுக்காத, இழுத்தனா ஆ சொல்லு, ஆ சொல்லு, ஆ.
ஜுக்குமா ஜுக்குமா தாரசு ஜுக்குமா, அவ கண்ணுல போடுங்க கொஞ்சம், தலைவலின்றா.
பின்னாடி நல்லா சார்.
ஏய் ஜிவானி, ஏய் ஏய் கச்சிடுங்க ஜிவானி, ஏய் கச்சி விடு. என்ன மூணு மாசமா விட்டுருக்கிற, இன்னும் என்ன உனக்கு? जरा कोट होमा गच्ची रो बेटे, ऐसा करना नहीं है।
கண்ணை திறந்து மூடு, கண்ணை திறந்து மூடு.
खोल बेटे।
வாங்கி நீங்க கட் பண்ணி
கண்ணு தர்றா கண்ணா, கண்ணு தர்றா, அவ்வளோதானா?
ए अरे झुकना करे जीवान, अच्छी जीवाना झुकना नहीं।
இது வந்து ஐந்து வயதுக்கு மேற்பட்ட அனைத்து பெண்களும் ஊற்றிக்கலாம்.
ஐயோ இருப்பா இருப்பா, கொஞ்சம் ஊத்திருங்கப்பா இவங்களுக்கு.
ஆ சொல்லு, ஆ சொல்லு, ஆ சொல்லு.
இவங்களுக்கு தான் கண்ணுல போடலையே.
போதும் போதும். அவன் எங்கே விடுறான்?
தொடக்க தொடக்காத, நீ தொடக்காதம்மா.
துணியில துடைக்காத, துணி கையில தான் துடைக்கணும்.
கையிலையா தொ.
கையில தொடங்கிட்டீங்களா?
ஏ ஜூஸ் அது ஒன்றும் இல்லை. டேய்.